எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் அரசியல்ல சஸ்டைன் பண்ணி நின்றுருக்காருங்கண்ணா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பல முறை எம் எம்பி எம்எல்ஏவாக எம்பியாக சஸ்டைன் பண்ணி நின்றுருக்காரு. அது பெரிய விஷயம். அரசியல்ல சஸ்டைன் பண்றது கஷ்டம். ஃபார்ட்டி இயர்ஸ் சஸ்டைன் பண்ணி இருந்திருக்காரு. இன்னும் அவருடைய ரூட்ஸை மறக்காம இருக்கார். அவர் எங்கிருந்து வந்தாரோ அதை மறக்காம இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை தமிழகத்துல மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதி. இவருக்கான பெயரும் காலமும் கட்டாயமா இருக்கணும்.
ஒரு சக அரசியல்வாதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை எப்படி இருக்கிறது உங்களுடைய பார்வை? ஏன்னா இவ்வளவு உயர்வா நீங்க வந்து ஒரு சரியான பார்வை அண்ணன் மேல வச்சிருக்கீங்க, சார் மேல, அதனால கேட்கிறேன்.
ஆனா என்னை பொறுத்தவரை எப்பொழுதுமே நான் எந்த அரசியல் கட்சியும் எதிரியா பார்க்கிற ஆள் கிடையாதுங்கண்ணா. நான் சார்ந்த அரசியல் கட்சி வளர வேண்டும் என்று நினைப்பது, இன்னொரு அரசியல் கட்சி அழிய வேண்டும் என்று நினைப்பது தவறு. எப்பவுமே நான் பண்ண மாட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியமான கட்சி. தமிழகத்துல டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள் அவங்களாம் இருக்கும் பொழுது மிக முக்கியமா தமிழகத்துல ஒரு ஆல்டர்னேட் ஐடியாலஜியை வச்ச ஒரு கட்சி, மிக முக்கியமான காலகட்டத்தில் இருந்த கட்சி, ஒரு important pole in Tamil Nadu politics, Tamil Nadu அரசியல்ல ஒரு துருவமாக இருக்கக்கூடிய கட்சி. ஆனால் நான் எப்பவுமே சொல்றது எல்லோரும் இங்கே வளர முடியும் அப்படின்னு சொல்ற ஆள் நான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வளர முடியும், பிஜேபியும் இங்கே வளர முடியும் நினைக்கிறேன். அதே மாதிரி இணக்கமாக இருக்க முடியும் என்று நினைக்கக்கூடியவன். அப்படித்தான் நாங்க இருக்கோம். எனக்கும் எடப்பாடி அண்ணனுக்கும் தனிப்பட்ட முறையில எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர ஒரு ஆழ்ந்த நட்பு இருக்கு, நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்கு. நீங்க நீங்க டிவியில பாக்குறது
நல்லா ஒரு பலத்த கைத்தட்டல், எவ்வளவு அழகான பார்வை, எவ்வளவு அழகான பதில்.
நீங்க டிவியில பாக்குறது பத்திரிகையில எழுதுறது, அதை வச்செல்லாம் பார்க்காதீங்கன்னா அதெல்லாம் இன்னொருத்தருடைய அசம்ஷன், இன்னொருத்தருடைய ஒப்பீனியன்.
அதெல்லாம் வேண்டாம்,
எங்களுக்குள்ள என்ன புரிதல் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
Leadership at the top level, மிகப்பெரிய ஆளுமை, யாரும் போக முடியாத உயரத்திற்கான ஆளுமை அம்மாட்டு இருக்கு.
ஆனா நமக்கு தொடர்பு இருக்காது அந்த மனிதர்களோட. ஆனா அவருடைய இல்லாமை, இழப்பு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இவர்களுடைய இந்த இருவருடைய இழப்பு உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பை உண்டாக்கி?
ஆனா தேர் லார்ஜர் தன் லைஃப் ஃபிகருங்கண்ணா. இவங்க இருவருமே ஒரு சிஎம் அப்படின்னா எப்படி இருக்கணும், அதாவது பவர்ஃபுல்லா, அட்மினிஸ்ட்ரேட்டிவா, கண்ட்ரோல். இந்தியா லெவல்ல எத்தனையோ சிஎம் இருந்தாலும் கூட குறிப்பா அம்மா அவர்களை பார்த்து எல்லோருமே மரியாதை கொடுப்பாங்க. காரணம் அவங்களுடைய ஆளுமை திறன். கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் is a deep problem solver. பிரச்சனையை சால்வ் செய்யக்கூடிய ஒரு யுக்தி அவருக்கு இருக்கு. அமைதியா பேசுற இடத்துல அமைதியா, நைசா பேசுற இடத்துல நைசா. ஸோ ஒரு ஒரு ஆளுமை திறன். சுர்ஜித் சிங் பர்னாலா, கலைஞர் கருணாநிதி, இதெல்லாம் ஒரு ஜென்ரேஷனுங்க. நான் ஜென்ரேஷன் இப்ப இல்ல. இப்ப இந்தியால பல பிரச்சனைகள் நிறைய சண்டை போட்டுக்கிறோம், அரசியல் கட்சிகள் பேசாம இருக்கும், பார்லிமெண்ட் கூட இன்னைக்கு அமளியில் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இணைக்கக்கூடிய மனிதர்கள் குறைவு. பிலாசபிக்கலி ஐடியாலஜிக்கலி டிஃபரன்ஸ் இருக்கலாம், அது வேறங்கண்ணா. அது அரசியல் கட்சி கட்சிக்கு இருக்கு, அது வெளியே வச்சுக்கலாங்கண்ணா. அஸ் அ ஹியூமன் பீயிங்கா லீடரா பாத்தீங்கன்னா இருவருமே லார்ஜர் தன் லைஃப் ஃபிகர். ஒரு சிஎம்மா எப்படி இருக்கணுங்கிற இலக்கணத்துல வாழ்ந்தவங்க. இன்னைக்கு அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய சிஎம் இந்திய அரசியல்ல ரொம்ப குறைவா இருக்காங்க.
குறைவு.
ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு.